Hi friends, welcome to Bhuvana'S Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து இளநீர் பாயசம் தான் பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் நான் வந்து காய்ச்சின பால் ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த பால் இதில் ஊற்றிடலாம். பால் ஊற்றியாச்சு, காய்ச்சின பால். இதில் வந்து நம்ம இப்போ என்ன போட போகிறோன்னா, இந்த மாதிரி வழுக்க இளநீ வாங்கியிருக்கேன். இது வந்து ரொம்ப பிஞ்சு பதத்தில் இருந்தால் அது பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் முத்தின மாதிரி இருக்குது. இதை கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி அதில் போட்டுக்கலாம், பாலில் போட்டுக்கலாம். இப்போ அதை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த இளநீர் பாயசம் வந்து நம்ம சில்லுன்னு தான் சாப்பிட போகிறோம். அதனால் வந்து காய்ச்சின பால் போட்டிருக்கேன். இதை வந்து இளநியோடைய இது வந்து பல்ப்பை வந்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இது கூட மிக்ஸ் பண்ணிடலாம். இளநீ தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணி மிக்ஸி ஜாரை அதையும் அது கூட ஊற்றிக்கலாம். அந்த பல்ப்பை அதில் ஊற்றியாச்சு பாலில். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் வந்து ஸ்வீட்டுக்குன்னு தனியாக ஒரு கரண்டி வச்சுருப்பேன் எப்போவுமே, அதை போட்டிருக்கேன். தனியாக சுத்தமான கரண்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் சர்க்கரை போட்டுடலாம். இது சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன். இது சம்மர் டைம்ன்றதால சில்லுன்னு சாப்பிட்லாம். இளநீ பாயசத்தோடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். இதுக்கு சப்ஜா விதை ஊற வச்சுருக்கேன். சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இளநியுடைய பல்ப்பு ரொம்ப இலசாக இருக்கிறத வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட சேர்த்துடலாம். இது கூட வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு எல்லாம் வந்து பொடியாக நறுக்கி போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் இளநீ சேர்த்துக்கலாம். ஒரு இதில் வந்து கடாயில் எண்ணெய், சாரி நெய் போட்டிருக்கேன். இப்போ முந்திரி பருப்பு போட்டுடலாம். அதில் முந்திரி பருப்பு வறுபட்டுருச்சு. இப்போ வந்து அது பாயசத்தில் கொட்டிடலாம். பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சில்லுனாக்கி சாப்பிட போகிறோம். இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். எடுத்துகிட்டு போயிட்டு கிளாஸில் போடும்போது காட்டுறேன். சில்லுன்னு ஆனவுடனே, ரெடி ஆனவுடனே நான் காட்டுறேன். இளநீர் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சப்ஜா விதை, பாதாம் பிசினி, முந்திரி பருப்பு எல்லாம் போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.